ஐயோ கடவுளே, ஒரு போட்டோ எடுத்திருக்கலாம். கடவுளே, எத்தனை நின்றவன் போனவன் வந்தவன் இருந்தவன் எல்லாரோடும் போய் போட்டோ எடுக்கிறேன். எத்தனை கலை விழாக்கு போயிருப்பேன், எத்தனை கொண்டாட்டத்துக்கு போயிருப்பேன். ஒரு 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 படம் எடுத்தேனா? சே, எத்தனையோ படம் எடுத்திருக்கலாம் உண்டைக்கு, கலக்கி இருக்கலாம் உண்டைக்கு. சே, அட கடவுளே, சரியான வரலாற்றில் ஒரு பெரிய தவறை செய்து போட்டேன். ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருந்தா இன்றைக்கு எங்கேயோ போயிருப்பேன். சே, நினைக்க நினைக்க வஞ்செல்லாம் எரியுது, நெஞ்செல்லாம் நோகுது, போய் கை பதறது. சே, நூப்பாங்கள் வந்து இப்ப பார்த்த பேஸ்புக்ல கதறது என்ன? அவங்களுக்கு ஒரு வெக்கன் ரோசம் மானம் ஒன்றும் இல்லை. அவங்க படம் எடுப்பாங்க. எனக்கு கொஞ்சம் வெக்கம் பிடிச்சனா லேசில போய் ஆக்கள நின்று படம் எடுக்க மாட்டேன். உங்களோட ஆக்கள் சில பேருக்கு இது பெரிய ஒரு கைவந்த வேலை தெரியும் தானே. இந்தியாவில இருந்து நடிகர் மேர் நடிகைகள் வந்தா அப்படி ஒரு பூவும் கொண்டு போய் தொங்க போட்டுக்கொண்டு இப்படி நிப்பினம் என்ன, நான் ஒரு படம் எடுக்கட்டும் உங்களோட இப்படி மெல்ல உறைஞ்சி கண்டு நிப்பினம் என்ன. அவங்களும் அப்ப அவங்களுக்கு வெக்கம் ரோசம் இல்லை. நான் கொஞ்சம் வெக்கம் பிடிச்சனா லேசில படம் எடுக்க மாட்டேன். என்றாலும் இது ஒரு பெரிய ஆள் இல்லை, உங்களோட கனடா பிரதமர் இல்லை, அவரோடு ஒரு படம் எடுத்திருக்கலாம். அந்த ஆசைதான் எனக்கு இப்ப இதுல பார்க்க பார்க்க பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த அவர்கள் இந்த நடிகர் மேரோடு இருந்து எடுக்கிற நேரம் இந்த இந்த இவர் உங்களோட பிரதமர் உங்களுக்கு இவ்வளவு நல்ல வேலை செய்தவர் என்ன, அவரோடு ஒரு படம் எடுத்திருக்கலாம், இன்றைக்கு கலக்கி இருக்கலாம். அந்த ஆளுங்களுக்கு கொரோனாவில நாங்கள் வீட்டுக்கு படுத்து கிடக்க ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி தந்தவர். அது மட்டுமே ஒரு பிசினஸை காட்டி லோன் எடுத்திருக்கலாம். எத்தனையோ உங்களோட ஆக்கள் கூட வீடு இல்லாம இருக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நானும் ரெண்டு வீடு வச்சிருக்கிறேன். அதுலதான் எதுல அந்த கொரோனா காலத்தில தான் எடுத்து ரெண்டு வீடு வேண்டினார் அவர். அது மட்டுமா செய்தவர். இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த கனடாவில எங்கட அம்மம்மா அப்பப்பா அண்ணன் உள்ள தம்பின்ற உள்ள அக்காட உள்ள என்று எத்தனை பேரை நாங்கள் கூப்பிடுறதுக்கு அவர் எங்களுக்கு எவ்வளவு உதவி செய்கிறவர்.
செய்தவர் தான். ஆனால் இங்க வந்த உடனே எங்களுக்குள்ள மனுஷிக்கும் மனுஷனுக்கும் பிரச்சனை, மகனுக்கும் தாய்க்கும் பிரச்சனை, அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை, வேலை இல்லை இங்க. அது இங்க கூப்பிட்டு விட்டோன்னு எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வந்து சேர்ந்துட்டு தானே. அப்படி ஒரு நல்ல மனுஷன் என்ன. சே, அது மட்டுமா, கட்சியில எங்களுக்கு கொஞ்சம் போரிங் அடிக்குது, யோசனை வருகுது, வேலை களைப்புன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மருத்துவ குணம் என்று சொல்லி கஞ்சாவும் இங்கே லோட் பண்ணி இருக்கிறார் என்ன, அதுவும் அடிக்கலாம் என்ன. அது மருத்துவத்துக்கு தான். நீங்கள் சும்மா கண்ட பாட்டுக்கு பள்ளிக்கூடங்கள் வாசலும் அங்கே இங்கேயும் அடிக்கிறது அவர் குற்றம் இல்லை. அது அவர் உங்களுக்கு ஒரு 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 உற்சாகத்தை தரும் என்று விட்டிருக்கணும் என்ன. அது மட்டுமில்லை, இன்னும் ஒன்று செய்தவர் எனக்கு அது நல்ல விருப்பம். நாங்கள் தமிழாக்கள் ஒரு பாட்டி என்று சொன்னால் போத்தில எடுத்து வீட்டை இருந்து அடிப்போம் என்ன, இது கோணம் இதுக்கு மேல அடிக்கக்கூடாது. கொஞ்சம் எங்களுக்கு ஏற ஏற எங்களோட ஒரு வழக்கம், கடைசியா கடை கூட்டுற நேரம் தான் இது காணாது மச்சான் ஒரு ஒரு மண்டு காரை எடுத்து கொண்டு போய் அந்த எங்கேயோ தூரத்தில் ஒன்று ரெண்டு துறந்திருக்கும் பதினோரு மணி மட்டும் அது கூடி போய் வணிகன்னு வரணும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி இப்ப நாங்கள் ரோட்டை கடந்தா எந்த கடையிலும் வேண்டலாம், கேஷேஷன்ல வேண்டலாம், குரோசரியில வேண்டலாம். அப்படி ஒரு எங்களுக்கு இவ்வளவு ஒரு வசதிகளை எல்லாம் செய்து தந்திருக்கிறார் எங்களை மனுஷன். அது மட்டுமில்லை, அவர் நல்ல வேலைகளும் செய்தவர் தான், இப்படியான வேலைகளும் செய்து அது ஒரு பக்கம் இருக்கிறார். அது எங்களுக்கு ஏன் அந்த வேலை நல்லதைத்தானே செய்தவர். இந்த பார் பாரண்டு பார்கள் அது எழுது வேண்டாம்னா நீங்க கிளிநொச்சிக்கு போயிருவீங்க, அதை விடுங்க, எல்லா இடத்திலும் நடக்கிறது தான். அப்படி ஒரு மனுஷனோட இன்றைக்கு நாங்கள் படம் எடுக்கலாம் போனதான் எனக்கு சரியான கவலை. அது இவர் செய்ய இல்லை, அது ஒன்டாரியோ கர்மன் தான் அதை செய்தது. என்றாலும் இவையில பார்த்து தான் அவையிலும் தெரியாது, நாங்கள் ஒன்று செய்தா நீங்க ஒன்று செய்வோம் என்று அது செய்தது, அதுவும் ஒரு சந்தோஷம். இப்படி எல்லாரும் வர வர சந்தோஷம் தான். நாங்களும் இப்ப என்ன எனக்கு என்ன கவலை என்றால், இவ்வளவு காலமும் அவர் நல்லவர் உள்ளவர் அப்படி இப்படி என்று சொன்ன அந்த சிவப்பு சேட்டு போட்டுக்கொண்டு பூவிக்கன்னு தெரிஞ்ச உங்களெல்லாம் இப்ப சொல்றாங்க இவர் சில வேலை கொலை விட்டிருப்பார், இவரை அவர் நின்றது விளத்தினதெல்லாம் சரிதான் என்று சொல்றாங்க. இரண்டாவது அவங்க இவ்வளவு காலம் சிவப்பு சேட்டை பிடிச்சோம், நாளைக்கு நீல சேட்டை போட்டு அவங்களுக்கு பின்னால திரிவாங்க. எங்கெங்க வருகுதோ அங்கங்க போறது தான் எங்கட தமிழ் சனம். தமிழ் இல்ல எல்லாரும் சில பேர் இருக்கினா சரியோ. ஏனென்றால் அவங்கள பிடிச்சாதான் அவங்ககிட்ட இருந்து அவங்களோட வேலைகள் எடுக்கலாம், கண்ட்ராக்ட் எடுக்கலாம். இப்ப ஊர் மாதிரி ஊரில் லஞ்சம் தான். ஆனா இங்க மறைமுகமாக அவைக்கு பின்னால தெரிஞ்சு அவைக்கு இது கொடுத்து அவைக்கு இது கொடுத்தா இவ்வளவு செய்யலாம். இது கணக்கு நடக்கும் எல்லா நாட்டிலும். அரசியல் என்றால் எல்லாம் உண்டுதான். சரி, எங்களுக்கு இந்த சிங்கிள் மதருக்கு காசு தந்தவர் பிள்ளைகள் எத்தனை பிள்ளையும் பெறலாம் என்ன, அவர் காசு தருவார் என்ன பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு அதுக்கு இது கட்டல கூட வாசம் நல்ல மனுஷன் அப்பா, எவ்வளவு காசு தந்து ஏன் இந்த முடிவு எடுத்து இந்த மனுஷன்.
அது மற்றது இப்போ ஒன்று நான் பார்த்தேன் பேஸ்புக்கில், அவரை பிரதமராக கொண்டு வந்தது எங்களுடைய ஆக்கலாம் என்ன, இவ்வளவு பல்லின மக்கள் இருக்கிற நாட்டிலேடாப்போ உங்களோட ஆக்கெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒருத்தர் எழுதி இருக்கிறாங்களே என்ன, இது இவ்வளவு காலம் எனக்கு தெரியாம போச்சப்பா. சே, உண்மையா அந்த ஆள் நாங்க கொண்டு வந்தாலும் பெருமைப்படுவோம். என்ன உண்டு, இந்த வார பொங்கலை முடிச்சுக்கண்டு போயிருக்கலாம். அவர் ஒரு வேட்டியும் கட்டி நேஷனலும் போட்டு துவாயும் போட்டு அந்த மனுஷன் பொங்கல் பானையை தூக்கி அடுப்புல வைக்கல அந்த அழகெல்லாம் என்ன மாதிரி அழகப்பா. இந்த பொங்கலை முடிச்சுக்கண்டு அவர் இந்த கட்சியிலேயோ பிரதமர் பதவியிலேயோ விலத்தி இருக்கலாம். தமிழாக்களுக்கு பெருமையா இருந்திருக்கும் என்ன, கடைசியா பொங்கி போட்டுத்தான் போனவர். அது மட்டுமே ரோட்டு திருவிழாவில் அவர் கொத்துருட்டி அடுக்கேக்கல பாருங்கோ, அவற்று ஒரு அழகு ரசிக்கிறதுக்கு ஒரு அற்புதமா இருக்கும். அதுதானே நான் திருவிழாவுக்கெல்லாம் போறேன். கடைசியா அந்த திருவிழாவில் ஒரு படம் எடுத்திருக்கலாம். அங்க வரைக்க அவரோட ஒரு படம் எடுத்திருக்கலாம். வரலாற்றுல சரியான தவற விட்டுட்டேன். சரி, இனி என்ன செய்யறது, யோசிச்சு ஒன்றும் செய்யலாம். இனி வார பிரதமருடையாவது எடுப்பம், அவருக்கும் நாங்கள் வேட்டி கட்டி கும்பிட்டு வணக்கம் சொல்ல வைப்போம் என்று நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.